அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு, மிகப்பெரிய கிருபை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் சூரா பக்கரால ஃபஸ்ட்டு ஜுஸு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம ரெண்டாவது ஜுஸு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் துஆ செய்யுங்க. பார்க்கலாமாம்மா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சயகூலு ஸுஃபஹாஉ மினன் நாஸி மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹிமுல்லதி கானு அலைஹா. قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சட்டம் பார்த்துடலாமா? இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்தடுத்த ஆயத்துக்களை சொல்லித்தரேன், சரிங்களா? பார்க்கலாமாம்மா? ஃபஸ்ட்டு ச யகூலு சுஃபஹாஉ. இங்கே நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஹாக்கு மேலே பாருங்க, பெரிய மது கொடுத்துருக்காங்களா? அப்போ நம்ம என்னம்மா செய்யணும்? இந்த இடத்துல நம்ம வந்து இந்த ஹாவை ஒரு 5 அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும், சரிங்களாம்மா? அடுத்தது பாருங்க, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது இல்லையாம்மா? அதுக்கு முன்னே என்ன எழுத்துல இருக்கோ, எந்த எழுத்துக்கு ஹரக்கத்து வச்சுருக்காங்களோ அந்த எழுத்தை கொண்டு வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணி நம்ம ஓதணும், ஓகேங்களா? அப்போது லாமுக்கு மேலே தான் பேஷ் இருக்குது. அப்போ இந்த லாமை கொண்டு வந்து என்ன செய்யணும்? இந்த சீனில் ஜாயின் பண்ணணும். அப்போது சயகுலு சுஃபஹாஉ அப்படின்னு ஓதணும். அதே தாம்மா இங்கேயும் சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் உச்சரிப்பு வராதா? அப்போ அதுக்கு முன்னே என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டு வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணி நம்ம இந்த இடத்த ஓதணும். மினன் நாசி மா வல்லாஹும். இங்கே நூனுக்கு மேலே சத்து வந்தனால சத்து செய்யப்பட்ட நூன் நம்ம என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது வ மினன்னாசி அப்படின்னு நம்ம இந்த இடத்துல நல்லா அழுத்தணும். அடுத்ததா மா வல்லாஹும். இங்கே பாருங்க, மீமே சாக்கின் தான் ஐன் வந்திருக்கா. இங்கே நம்ம வந்து என்ன செய்யணும்? இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்ததா அன்கிப்லத்திஹிமுல்லதி கானு அலைஹா. இங்கே வந்து நூனே சாக்கின் தான் காஃப் வந்திருக்காமா. காஃப் என்ன எழுத்து? இஹ்ஃபாவோட எழுத்து, சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனை சாக்கினை குன்னா செஞ்சு ஓதணும்.
கிப்லத்திஹிம் அப்படின்னு நம்ம இங்கே ஓதணும். பாக்கு மேலே சுக்குன்னு வந்தனால பாவா நம்ம என்ன செய்யணும்? சுக்குன்னு செய்யப்பட்ட பாவை நம்ம வந்து அசைச்சி ஓதணும். ஏன்னா இங்கே வந்து நமக்கு கலக்கலாவுடைய சட்டம் வருது. சரிங்களாம்மா? கைபல்லத்திஹிமுல்லதி கானு அலைஹா. இங்கே நிப்பாட்டும் போது இப்படி நம்ம நிப்பாட்டிக்கலாம். அலைஹா இது வந்து வக்ஃபுடைய சட்டம். எப்படின்னாக்கா ஹாக்கு பக்கத்தில் அலிஃப் வந்திருக்கு, மேலே ஜபர் வந்துச்சுனாக்கா, அதாவது ஜபர் வந்திருக்கா பக்கத்தில் இந்த மாதிரி அலிஃப் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம்னா அப்படி நம்ம நிப்பாட்டிக்கலாம். அலைஹா அப்படின்னு நிப்பாட்டிக்கணும். குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப், குல் லில்லாஹில் மஷ்ரிகு வல் மக்ரிப். இங்கே நிப்பாட்டும் போது பாக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பேஸை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். யஹ்தி மை, இங்கே சுக்குன் செய்யப்படணுக்கு அடுத்ததான் யா வந்திருக்கு. யா இதகாம் பில் குன்னாவோட எழுத்தாமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அடுத்ததான் வந்து சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல சுக்குன்னு வந்துச்சுனாக்கா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்ன என்ன எழுத்துல வந்து ஹரக்கத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டு வந்து இங்கே சத்து செய்யப்பட்ட எழுத்தோட ஜாயின் பண்ணிக்கணும். அப்போது நூனுக்கு வந்து சுக்குன்னு வந்ததுனால இந்த நூன் நமக்கு உச்சரிப்பில் வராதாமா. அதுக்கு முன்ன என்ன இருக்குது? யா மீம் இருக்குது. மீமுக்கு ஜபர் வச்சுக்காங்களா, அந்த மீம் என்ன செய்யணும்? யானை கொண்டாந்து ஜாயின் பண்ணணும். சரிங்களாம்மா? மை யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதகம் பில் குன்னாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சட்டம் கூட இங்கே இருக்குது. என்னன்னாக்கா சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ, அதாவது இந்த இரட்டை குறியீடுகளில் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னாக்கா அப்போ என்ன செய்யணும்? அந்த இரட்டை குறியீடை ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம வந்து ஓதணும். அப்போது ஸ்விரா த்வின் அப்படிங்கிறத ஸ்விரா த்வி அப்படின்னு நம்ம அந்த இடத்துல ஓதணும். த்வி இம் ஸ்விரா த்விம் முஸ்தகீம். ஒரு ஆயத்தினுடைய முடிவில் தோ ஜேரு தோ பேஷு ஜேரு ஜபரு பேஷு கடா ஜேரு உல்டா பேஷு, இந்த 7 குறியீடுகள் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த 7 குறியீடுகளை எடுத்துட்டு சுக்குன் வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டணும். அப்போ முஸ்தகீம் அப்படின்னு நம்ம இதில் நிப்பாட்டணும். சரிங்களாம்மா? அடுத்த ஆயத்து பார்க்கலாமாம்மா? وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم. இது கொஞ்சம் பெரிய ஆயத்து, 4 லைனுக்கு மேலே இருக்குது. சரிங்களாம்மா? அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்னாக்கா சட்டங்கள் வந்து நிறைய இருக்கணும் இதுக்குள்ளர. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒரு சட்டங்களையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தஜ்வீத் முறைப்படி நம்ம வந்து பர்ஃபெக்டாக குர்ஆன் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லித்தரேன், அப்படியே கவனமாக கவனிச்சுக்கோங்க. வ கதாலிக ஜஅல்நாக்கும், இங்கே நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம் வருது. மீமே சாக்கின் தான் அலிஃப் வந்திருக்காமா. இங்கே நம்ம என்ன செய்யணும், மீமே சாக்கினை கொஞ்சம் வெளிப்படுத்தி ஓதணும். உம்மத்தம் தன்வீனுடைய குறியீடு தான் வா வந்திருக்கு. இதகாம் பில்குன்னா செய்யணும். வசத்வல்லி தகூனு, இங்கே இதகாம் பிலாகுன்னா செய்யணும். ஷுஹதா, இதை நம்ம நல்லா 5 அலிஃபுக்கு நீட்டி அலன்னாசி நூனுக்கு மேலே சத்து வந்தனால நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். வயகூன ரசூலு, இங்கே சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்துக்களில் ஹரக்கத்துகள் இல்லைனால இந்த அலிஃபும் லாமும் உச்சரிப்பில் வராது. அதுக்கு முன்ன என்ன எழுத்து இருக்கோ அந்த எழுத்தை கொண்டு வந்து நம்ம என்ன செய்யணும், இந்த ரால சத்து செய்யப்பட்ட ரால ஜாயின் பண்ணிக்கணும். அலைக்கும் ஷஹீதா, நிப்பாட்டும் போது இங்கே நாங்கள் ஷஹீதன் தானமா இருக்குது, இதே நீங்கள் ஷஹீதா அப்படின்னு நிப்பாட்டுறீங்க, அதெல்லாம் உங்கள் கேள்வி கரெக்டா? அதாவது இங்கே என்னென்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இங்கே வந்து நமக்கு வக்குஃபுடைய சட்டம் வருது. சரிங்களாம்மா? அதாவது ஒரு ஆயத்தினுடைய முடிவுலையோ இல்லை இந்த மாதிரி இடங்கள்லையோ இல்லை நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும்போது இடையில நமக்கு மூச்சு வாங்குது, அப்போ நாங்கள் நிப்பாட்ட போகிறேன் அப்படின்னாவோ என்ன செய்யணும், இந்த மாதிரி தோ ஜபர் வந்துச்சு அப்படின்னா அந்த இரட்டை குறியீடை தோ ஜபர் என்ன செய்யணும், ஜபரா மாற்றி நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து வக்கஃபு செய்யணும். அப்போ ஷஹீதன் அப்படிங்கிறத ஷஹீதா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். புரியுதுங்களாமா? அடுத்ததா வாமா ஜஅல்னல் கிப்லத்தல்லதி, கிப் பாக்கு மேலே என்ன வச்சுக்காங்க, சுக்குன்னு வச்சுக்காங்களா? அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும், கல்கலா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போது கிப்லத்தல்லதி குந்த முன்னே செகண்ட் தான் தான் வந்துருக்கு. இங்கே நம்ம என்ன செய்யணும், இஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அலைஹா இல்லா லினஅலம மன் யத்தபிஉர் ரசூல், லினஅலம மன் யத்தபிஉ, இங்கே நமக்கு இதகாம் பில்குனாவோட சட்டம் வருது. யத்தபிஉர் ரசூல மிம்மன் யன்கலிப். இங்கே நமக்கு நூனே சாக்கின்ங்கிறதா யா வந்திருக்காமா? இங்கேயும் நமக்கு இதகாம் பெல்குன்னா சட்டம் வருது. யன்கலிபு நூனே சாக்கின்ங்கிறதா கோஃப் வந்திருக்கா? இங்கே நம்ம என்ன செய்யணும்? இஹ்ஃபா சட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கணும். அலா கைபை. இங்கே வந்து ஹாக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்? சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும் இந்த இடத்துல. அடுத்ததா வ இன் கானத் லகபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதவ்வா. வ இன் கானத் இஹ்ஃபா சட்டம் ஃபாலோ பண்ணிக்கணும். ல கபீரத்தன் இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருதுமா. இல்லா அலல்லதீன ஹதவ்வா. அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்துச்சுன்னா அப்போ நம்ம அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்ல வாய் நிறைய காற்று வச்சு ஹதவ்வா அப்படின்னு நம்ம சொல்லணும் இந்த இடத்துல போதும். சரிங்களாம்மா? இந்த ஹாக்கு மேலே உள்ள பேஷை எடுத்துட்டு சுக்குன்னு வச்சு நம்ம நிப்பாட்டிக்கணும். வமா கானல்லாஹு லியுலிஅ ஈமானக்கும். வமா கானல்லாஹு, இங்கேயும் அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்திருக்காமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு உச்சரிக்கணும். லியுலிஅ ஈமானக்கும் நிப்பாட்டும் போது அங்கே எங்கே சுக்குன்னு தான் வச்சுருக்காங்க. அப்போ அதே நிலையில நம்ம நிப்பாட்டிக்கலாம். இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். இன்னல்லாஹ, இன்ன சத்து செய்யணும், நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாஹுங்கிற வார்த்தை நல்லா வாய் நிறைய காற்று வச்சு ஓதணும். பின்னாசி நூனுக்கு மேலே சத்து வந்தனால நல்லா நூனை அழுத்தி உச்சரிக்கணும். லரஊஃபுர் ரஹீம். தன்வீனுடைய கூட்டிற்கு அடுத்ததா ரா வந்திருக்கு. ரா வந்து இதகாம் பிலா குன்னாவோட எழுத்தாமா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செய்யாமல் ஓதணும். ல ரஊஃபுர் ரஹீம். இங்கே ரஹீமுன் அப்படின்னு இருக்கா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? மீமுக்கு மேலே இருக்கக்கூடிய தோ பேஷை எடுத்துட்டு சுக்குன்னு வச்ச நிலையில நம்ம நிப்பாட்டிக்கணும் இந்த இடத்துல. சரிங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அரை பேஜ் கிட்ட பார்த்துட்டோம். மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். இன்னைக்கு நம்ம வந்து பேஜ் நம்பர் 29 ரெண்டாவது ஜுசு ஸ்டார்ட் பண்ணி நம்ம இன்னைக்கு வந்து இது வரைக்கும் ஓதி முடிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு நம்ம அடுத்த ஆயத்தில் என்னன்னு பார்க்கலாமா? சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு. ஓகேங்களாம்மா? அடுத்ததாக வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஆன்லைனில் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. 8th பேட்சுக்கான அட்மிஷன் நடந்துக்கிட்டு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஜாயின் பண்ணி பயனடைஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹோடைய கிருபையை கொண்டு 2 மாதத்தில் உங்களை குர்ஆன் ஓத வச்சிருவோம் தஜ்வீத் முறைப்படி. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். அப்புறமா வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஆண்களுக்கு கிடையாதுமா, சரிங்களா? ஆண்களுக்கு கிடையாது, பெண்களுக்கு மட்டும் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஆண்கள் வந்து சின்ன குழந்தைங்க ஒரு 6 7 8 ஒரு 10 வயசு வரைக்கும்னா நம்ம எடுக்கிறோம். அதுக்கு மேலே உள்ள பசங்களுக்கு, மேலே உள்ளவங்களுக்கு எடுக்கலை. பெண்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். சின்ன குழந்தைங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒரே கிருபை கொண்டு நல்லபடியாக ஓதிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஃபீஸ் உண்டுமா, ஆன்லைன் கிளாஸ்க்கு ஃபீஸ் உண்டும், சரிங்களா? நம்ம நாளைக்கு அடுத்த ஆயத்தில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.